வணக்கம். நாடக இலக்கியம். மற்ற கலைகளை விட இலக்கிய கலைக்கு வடிவம் இன்றியமையாதது என்றவர் யார்? வரதராசனார். உணர்ச்சி ஒற்றுமையால் இயைத்து அமைக்கப்படும் கற்பனை எது? இயைபு கற்பனை. தமிழ்நாட்டு நாடகக் குழுவை இங்கிலாந்து வரை அழைத்துச் சென்றவர் யார்? தே. போ. கிருஷ்ணசாமி பாவலர். சுகுண விலாச சபை எனும் நாடகக் குழுவை உருவாக்கியவர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார். கலை இன்பம் தவிர வேறொரு பயனும் கருதாமல் புலவர் இயற்றிய இலக்கியம் எது? நேர் இலக்கியம். தமிழ் நாடகத் தந்தை யார்? பம்மல் சம்பந்த முதலியார். நூல்களில் அமைந்த பற்பல கூறுகளை விளக்கிச் சொல்லும் திறனாய்வு முறை எது? விளக்கமுறை திறனாய்வு. தமிழின் தொன்மையான நாடக மரபை காத்து வருவது எது? தெருக்கூத்து. சி. டி. வின்ஸ்டர் குறிப்பிடும் இலக்கிய உணர்ச்சிகள் மொத்தம் எத்தனை? 5. ஆங்கில அரசால் தடை செய்யப்பட்ட சாமிநாத சர்மாவின் நாடகம் எது? பாணபுரத்து வீரன். நன்றி.